இருதயம், நொறுக்கப்பட்ட இருதயம். லேவியராகமம் ஒன்னாம் அதிகாரம் ஆறாம் வசனம், ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பின்பு அவன் அந்த இதை சந்து சந்தாக தகன பலியை தோல் உரித்து அதை சந்து சந்தாக துண்டிக்க கடவன். லேவியராகமம் ரெண்டு ஆறு, ஒன்னு ஆறு ரெண்டு ஆறு ஞாபகம் வைத்துக் கொள்ளும்படி ஈஸி. ரெண்டு ஆறு என்ன சொல்லப்படுகிறது? அதை துண்டு துண்டாக பிட்டு அதன் மேல் எண்ணெயை வார்ப்பாயாக. இது ஒரு போஜன பலி. உடைக்கப்பட்ட பாத்திரம் தேவனால் பயன்படுத்தப்படுகிற பாத்திரம். ஒரு நல்ல அழகான பாத்திரத்தையோ விலை உயர்ந்த பாத்திரத்தையோ தேவன் தன்னுடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்த போவதில்லை. ஆனால் அவர் உடைக்கப்பட்ட பாத்திரத்தை எடுத்து பயன்படுத்துகிறார். சங்கீதம் ஐம்பத்தொன்னு பதினேழுலே தேவனுக்கேற்ற பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே நொறுங்குண்டதும் நருங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர். ரெண்டு கொரிந்தியர் ஏழு பத்து பதினொன்னு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தேவனுக்கேற்ற துக்கம் உண்டே. அந்த துக்கம் எவ்வளவு ஜாக்கிரதையும் ரட்சிப்பையும் எவ்வளவு தெளிவையும் தேவனுக்கு கிட்ட நெருங்கத்தக்கதான காரியங்களை அது உண்டாக்குகிறது. ஏசாயா இருபத்தெட்டு இருபத்தெட்டு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஞாபகம் வைத்துக் கொள்ள அநேக வசனங்கள் உங்களுக்கு வருகிறது. ஏசாயா இருபத்தெட்டு இருபத்தெட்டு, அப்பத்திற்காக தானியம் இடிக்கப்படும். இயேசு கிறிஸ்து இடிக்கப்பட்டார். எனக்கு அருமையானவர்களே, நொறுக்கப்பட்டார். ஏசாயா ஐம்பத்தி மூணுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவரை நொறுக்கமாகி அவரை நொறுக்க சித்தமாகி. இயேசு சொன்னார், ஜீவ அப்பம் நானே. அந்த ஜீவ அப்பத்திற்காக அந்த தானியம் அப்பத்திற்காக இடிக்கப்பட்டது போல ஜீவ அப்பத்திற்காக இயேசு சிலுவையிலே நொறுக்கப்பட்டார். கெத்செமனே என்றால் செக்கு, செக்கில போட்டு எண்ணெய் பிழிவது போல ஆண்டவரை பிழிந்து எடுத்தார்கள். ஆண்டவருடைய சரீரம் நொறுக்கப்பட்டது. பவுலும் நொறுங்கி ஜெபிக்கிறார். எனக்கு மனவேதனை உண்டு என்று சொல்கிறார், துக்கம் உண்டு என்று சொல்கிறார், இஸ்ரவேல் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார். நாமும் துக் பவுலை போல துக்கத்தோடு உடைப்பட்ட பாத்திரமாய் அந்த உடைந்த உள்ளத்தோடு துக்கத்தோடு அந்த கவலையோடு கூட நாம் கவலைப்படக்கூடாது என்று சொல்லி இதே பவுல் சொன்னால் கூட எல்லா சபைகளை குறித்ததான கவலை, ஊழியங்களை குறித்ததான கவலை, இயேசு கிறிஸ்துவை அறிக்க அறிவிக்கப்பட வேண்டும் என்கிற கவலை, அந்த முதலாவது மிஷினரி பயணம், இரண்டாவது மிஷினரி பயணம், மூன்றாவது மிஷினரி பயணம், அவரும் நொறுக்கப்பட்டார். எனக்கு அருமையானவர்களே, ஆகினாலே நாம் நொறுக்கப்படும் ஒரு தருணம் கிடைக்கும் போது அதை அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் நம்மளை நொறுக்குகிறார், பயன்படுத்துகிறார். திற உண்ட வாசல் அடைபடும் நொறுங்குண்ட மனதாய் முன் சொல்வோர் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். தரிசு நிலங்கள் அநேகம் உண்டு, தரிசனம் பெற்றோரே முன் வருவீர். பரிசாக இயேசுவை அவர்களுக்கும் அளித்திட அன்பினால் எழுந்து செல்வி. ஆத்திர உண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் சொல்வோர் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். இயேசுவே எங்கள் உள்ளங்களை அன்பென்னும் ஆவியால் நிறைத்திடுமே. இந்தியாவின் எல்லா தெருக்களிலும் இயேசுவின் நாமம் விரைந்திடுமே. திறவுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் சொல்வோர் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுதே. காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். இருள் சூழும் காலம் இனி வருதே. அருளுள்ள நாட்கள் பயன்படுத்தும். திறவுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? திறவுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? நொறுங்குண்ட மனதாய் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் ஊழியத்தை செய்வார். God bless you.